Hey, welcome you all. Madras High Courtல இருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய office assistant, examiner, reader, senior bailiff, junior bailiff, process writer, அதுக்கப்புறமா வாட்ச்மேன், ஸோ இந்த மாதிரியான எக்ஸட்ரா போஸ்டிங்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட போர்ட்டல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே ப்ளீஸ் கிளிக் here for அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி லாகினோ அப்ளையோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி போய்க்கலாம். இல்லை ஃப்ரெஷ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனா ஃப்ரெஷ் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை டேப் பண்ணி நீங்க உள்ள போய்க்கோங்க. நெக்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு மேல உங்களுடைய இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ண சொல்லுவாங்க. மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய ஃபுல் நேம் கேட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. சென்டர்ல ஸ்பேஸ் வரும் அப்படின்னா ஸ்பேஸ் கொடுத்துக்கோங்க. ஸ்பேஸ் இல்லைன்னா ஸ்பேஸ் எடுத்து விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இனிஷியல் வந்து இந்த சைட்ல ஆட் பண்ணணும். என்னோட இனிஷியல் ஆட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் ஆதார் கார்டு நம்பர் வந்து என்ட்ரு பண்ணணும். ஆதார் கார்டு நம்பர் என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ண சொல்லுவாங்க. ரீடைப் பாஸ்வேர்டு கொடுத்து இங்கே இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த கேப்சா வந்து என்ட்ரு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்மால் கேப்ஸ் இதெல்லாம் பார்த்து வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஸ்மால்ல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லெட்டர்ஸ், கேப்ஸ்ல வந்து த்ரீ லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்க வந்து சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு வந்து இப்போ ரெஜிஸ்டர் ஆயிரும். ஸோ ரெஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறமா ப்ளீஸ் கிளிக் ஹேர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷனுக்கு திரும்பவும் வந்துருங்க. இங்கே லாகின் அண்ட் அப்ளை ஆன்லைன் சொல்லிட்டு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை நீங்க டேப் பண்ணோன்னா இங்கே உங்களுடைய mail I D and password enter பண்ண சொல்லுவாங்க. என்னுடைய மெயில் ஐடியை நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா பாஸ்வேர்டு வந்து என்ட்ரு பண்ணணும். பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஓடிபி வரும் மொபைல் நம்பருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப கொடுத்துருப்போம் மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிபி வந்து ரிசீவ் ஆயிருக்கும். அந்த ஓடிபி வந்து நம்ம இப்போ வந்து நம்ம இங்கே என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு வந்து two zero five one three seven, so இந்த ஓடிபி நம்பர் வந்து ரிசீவ் ஆயிருக்கு. இதை நான் என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா ஸோ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த கேப்சாவை அகைன் என்ட்ரு பண்ணணும். ஸோ இப்போ கேப்சா என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா கீழே அகைன் சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாகவே அப்ளை பேஜுக்குள்ளே வந்து போயிடும். ஸோ லாகின் சக்ஸஸ்ஃபுல்லுன்னு சொல்லிட்டு மேலே வந்துருச்சு. இப்போ லாகின் ஆனதுக்கு அப்புறமா உள்ள நம்ம உள்ள போனதுக்கு அப்புறமா ஸோ இப்போ நம்ம எந்த மாவட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ண போறோம் அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ லைக் நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் அப்படின்றத நான் டேப் பண்ணிக்கிறேன். ஸோ சிவகங்கை மாவட்டம்ன்றதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா சர்ச் ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. சர்ச் கொடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து நான் இப்போ சீனியர் பேலிஃப்க்கு அப்ளை பண்ணுறேன்னா, இல்லை ஜூனியர் பேலிஃப்க்கு அப்ளை பண்ணுறேன்னா, இல்லை ஆஃபீஸ் அசிஸ்டண்டா, இல்லை cleanliness worker, watchman, so night watchman அந்த போஸ்டிங்கா எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. இப்போ நான் அப்ளை பண்ண போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட்க்கு தான் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ரெக்ரூட்மெண்ட்டை டேப் பண்ணிட்டு அப்ளை கொடுத்தோம் அப்படின்னா டேரெக்டாகவே அப்ளை பேஜ்க்குள்ளே வந்து போயிடும். ஸோ இப்போ அப்ளை பேஜ்க்குள்ளே போனோம்னா தனிப்பட்ட தகவலில் நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருப்பாங்க. நான் எந்த மாவட்டம், என்னுடைய பெயர், ஸோ பிறந்த தேதி, இந்த மாதிரி எக்ஸட்ரா. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஜெண்டர் மேல் ஆர் ஃபீமேலா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே இங்கே ஒரு சில டீட்டெயில்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரு ஆயிருக்கும். அதுக்கப்புறமா இப்போ நான் வந்து என்னுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் என்னுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன்.
So date of birth enter பண்ணதுக்கு அப்புறமா கீழவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ஷோ ஆயிரும். ஏஜ் ஷோ ஆனதுக்கு அப்புறமா பாலினம், அதாவது மேலா ஃபீமேலா அப்படின்றத கேட்டிருப்பாங்க. மேலுன்றதை கொடுத்ததுக்கு அப்புறமா மேரிட்டல் ஸ்டேட்டஸ் அன்மேரிடா இல்லை மேரிடான்னு கேட்டிருப்பாங்க. அன்மேரிடுன்றதை நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கு அப்புறமா விண்ணப்பதாரர் பிறந்த இடம், நான் எந்த ஊர்ல பிறந்தேன் அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. அதையுமே நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா நேட்டிவ் ஸ்டேட், ஸோ என்னுடைய நேட்டிவ் ஸ்டேட் வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ நான் வந்து நேட்டிவ் ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்றத வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ தமிழ்நாடு கொடுத்ததுக்கு அப்புறமா எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றத கேட்டிருப்பாங்க. இப்போ லைவாக இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நான் சிவகங்கை டிஸ்ட்ரிக் அப்படின்றத வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக் ஒரு டிஸ்ட்ரிக்டாக இருக்கலாம். இப்போ லைக் இப்போ வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக், எனக்கு பக்கத்தில் மதுரை டிஸ்ட்ரிக் இருக்குன்னா நான் இருக்கிறது மதுரையாக இருக்கலாம். நான் அப்ளை பண்ணுறது சிவகங்கை டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை சென்னைக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா கூட நான் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ப்ராப்ளமும் வந்து கிடையாது. எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணணுமோ அந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்னுடைய ஃபாதர் நேம் வந்து இங்கே என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாதருடைய ஆக்குபேஷன் வந்து என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறம் மதருடைய பெயர் வந்து என்ட்ரு பண்ணணும். மதரோட ஆக்குபேஷன் என்ட்ரு பண்ணணும். நெக்ஸ்ட் மதர் டங்க் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. இங்கே மதர் டங்க் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்றத வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் நேஷனாலிட்டி கேட்டிருப்பாங்க. தேசிய இனம் என்னன்னு கேட்டிருப்பாங்க. இந்தியன்றதை கொடுத்துட்டு ரிலீஜனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துவா முஸ்லீமா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. ஹிந்துன்றதை என்ட்ரு பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் பேன் கார்டு இருக்கா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. பேன் கார்டு இருக்கு அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பேன் கார்டு நம்பரையுமே நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்கன்னா எஸ் கொடுத்துட்டு அந்த நம்பரையுமே என்ட்ரு பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நோ கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை ஏதாச்சும் இடஒதுக்கீடு ஏதாச்சும் இருக்கா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. எனக்கு எந்த ஒரு இடஒதுக்கீடும் கிடையாது, அதனால நோ கொடுத்துக்கிறேன். நோ கொடுத்ததுக்கு அப்புறமா கம்யூனல் கேட்டகரி, ஸோ நான் என்ன கம்யூனிட்டி அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ நான் வந்து என்னுடைய கம்யூனிட்டி வந்து நான் என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா என்னோட சப் கேட்டகரி அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த இதில் வருவேன் அப்படின்ற சாதி உட்பிரிவின் பெயர் அது எல்லாமே வந்து கேட்டிருப்பாங்க. அண்ட் then certificate number வந்து கேட்டிருப்பாங்க. நம்மளுடைய இது அப்படியே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. அது எப்போ வழங்கப்பட்டது அப்படின்றதற்கான தேதியுமே வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா தற்காலிகமா நீங்க வந்து நிதித்துறையில ஏதாச்சும் பணியாற்றி இருக்கீங்களா அப்படின்றத வந்து கேட்பாங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, நோனா நோன்றதை கொடுத்துக்கோங்க. வேலைவாய்ப்பு அலுவலகத்துல பதிவு செஞ்சிருக்கீங்களான்றதை கேட்பாங்க. நான் பதிவு செஞ்சிருக்கேன், எஸ்ன்றதை கொடுத்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை என்ட்ரு பண்ணிட்டு நீங்க ஏற்கனவே இல்லை ஏதாச்சும் கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. நான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல ஒர்க் பண்ணல அப்படின்றதுக்காக நோ வந்து கொடுத்துட்றேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு சில டீடைல்ஸ் எல்லாமே தற்காலிக அரசு பணியாளராக ஏதாச்சும் ஒர்க் பண்றீங்களா அப்படின்றத வந்து கேட்பாங்க. எந்த ஒரு இதுவுமே கிடையாது. முன்னாள் ராணுவத்தினர் இடஒதுக்கீடு எதுவும் இருக்கான்றதை கேட்பாங்க. அதுவும் எதுவும் கிடையாது, நோ கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏஜ் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் எனக்கு எதுவும் கிடையாது, அதனால அதையுமே நோ கொடுத்துக்கிறேன். ஸோ நம்ம மாற்றுத்திறனாளியான்றதை கேட்டிருப்பாங்க. மாற்றுத்திறனாளி நோ. இல்லை நீங்கள் மாற்றுத்திறனாளியா இருக்கீங்கன்னா எந்த அளவு அப்படின்றத கேட்பாங்க. ஃபார்ட்டி பர்சன்டேஜா ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கீங்களா அப்படின்றத வந்து கேட்பாங்க. அதையுமே வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்து ஏதாச்சும் விருது, குடியரசு தலைவரின் விருது பெற்றிருக்கிறீங்களான்றதை கேட்டிருப்பாங்க, நோ. அதுக்கப்புறம் தேசிய மாணவர் படை முன்னாள் மாணவரா அப்படின்றத கேட்டிருப்பாங்க. அதையுமே நோ தான் கிளிக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் உங்களுடைய ஹையர் ஸ்டடி. ஸோ நீங்க வந்து மேல்நிலை பள்ளியோ இல்லை டிப்ளமோவோ அதற்கு மேலே படிச்சிருக்கீங்களான்றதை கேட்பாங்க. இதோட குவாலிஃபிகேஷன் டென்த்து எயித்து அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கிறேன், இதுக்கு நோ வரேன். ஸோ நம்ம வந்து ஹையர் ஸ்டடிஸ் பண்ணியிருக்கோமான்றதை கேட்பாங்க. நெக்ஸ்ட் நம்முடைய அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. அந்த அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா ஆல்டர்னேட் மொபைல் நம்பர் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க, சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் என்னோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். ஃபோட்டோ அப்லோட் பண்ணதுக்கப்புறமா சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ரூல்ஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இதில் வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் சிக்னேச்சரையுமே அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ எல்லா டீட்டெயில்ஸுமே ப்ராப்பராக என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கொடுக்கலாம். ஸோ பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஆல்ரெடி என்ட்ரு பண்ணி முடிச்சிட்டோம். பர்சனல் இன்ஃபர்மேஷன் என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ண சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்க, எயித்து தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எயித்து சர்டிஃபிகேட் வச்சிருப்பீங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் எப்போ கொடுத்தாங்க, அந்த சர்டிஃபிகேட்டோட நம்பர், நீங்கள் மோட் ஆஃப் ஸ்டடி வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் ரெகுலரில் பண்ணீங்களா இல்லை ப்ரைவேட்டில் பண்ணீங்களா, எந்த போர்டில் வந்து படிச்சீங்க, ஸோ எந்த ஸ்கூலில் படிச்சீங்க, ஸோ இங்கிலீஷ் மீடியமா தமிழ் மீடியமா அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. இல்லை நீங்கள் டென்த்துக்கு மேற்பட்டு எஸ்எஸ்சியோ எஸ்எஸ் எஸ்எஸ்எல்சியோ எஸ்எஸ்சியோ சிபிஎஸ்சிலையோ மெட்ரிக்லையோ ஸோ நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா டென்த்து முடிச்சதற்கான சர்டிஃபிகேட் வந்து என்ட்ரு பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் டென்த்து அப்படின்னா அந்த மேண்டேட்ரி கண்டிப்பாக நீங்கள் வந்து வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும் டென்த்து முடிச்சிருக்கீங்கன்னா. ஸோ டென்த்து சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட் வழங்கப்பட்ட டேட் எல்லாமே என்ட்ரு பண்ணிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கீங்கன்னா டுவெல்த்து முடிச்சிருக்கிறதுக்கான சர்டிஃபிகேட் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணணும். நெக்ஸ்ட் அண்டர் கிராஜுவேட் டிகிரி, நீங்கள் ஏதாச்சும் யூஜி பண்ணிருக்கீங்க அப்படின்னா யூஜிக்கான சர்டிஃபிகேட்டையுமே இங்கே வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் லைக் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா டிப்ளமோ அந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஏதாச்சும் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. மொழி திறமையில வந்து பார்த்தீங்கன்னா language priority. So language priority தான் உங்களுக்கு என்னென்ன இதில் வந்து எழுத தெரியும் பேச தெரியும் அப்படின்ற எல்லாமே கேட்டிருப்பாங்க. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பேசவும் தெரியும் எழுதவும் தெரியும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே எஸ் கொடுத்துக்கோங்க. இங்கிலீஷ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரீட் ரைட் எஸ் எல்லாமே கொடுத்துருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட் இதுலையுமே எஸ் கொடுத்துறேன். நெக்ஸ்ட் வந்து டு ஸ்பீக் இதுலையுமே எஸ் வந்து கொடுத்துட்றேன். ஸோ எஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா கீழே வந்து தொழில்நுட்ப பகுதி தகுதி விவரங்கள் அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கீங்களா அப்படின்றத நோ கொடுத்துக்கோங்க. நீங்கள் முடிச்சிருக்கீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சுருக்கெழுத்து தெரியுமா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ சுருக்கெழுத்து தெரியும் அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க. இல்லை தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து நோ கொடுத்துக்கோங்க. ஸோ அது முடிச்சிருக்கீங்கன்னா அதற்கு உண்டான சர்டிஃபிகேட்டையுமே வந்து இங்கே வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதனால சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோவே வந்து கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணினியில் தேர்ச்சி பெற்றவரா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் வந்து ஆட்டோமேஷன் இதில் ஏதாச்சும் இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நான் அதுக்கு வந்து எஸ் கொடுத்துட்டு அதோட டீட்டெயில்ஸை வந்து நான் என்டர் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் ஆல்ரெடி ஏதாச்சும் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ லைக் இப்போ வந்து ஏதோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டீட்டெயிலாக கம்பெனி நேம் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கம்பெனி நேம் வந்து என்ட்ரு பண்ணிட்டு ஸோ அந்த கம்பெனியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா அந்த கம்பெனியோட டெஸ்டினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக எவ்வளோ எந்த பீரியட்லேருந்து எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இப்போ லைக் இப்போ two thousand nineteen to two thousand twenty four அப்படின்ற மாதிரி ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக வந்து ஆட் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா சேலரி எவ்வளோ அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ சேலரியுமே வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா மேலே வந்து அதுக்கு அடுத்து சேவ் அண்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வந்து கேட்டிருப்பாங்க. அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இங்கே என்ட்ரு பண்ற மாதிரி இருக்கும். ஸோ விண்ணப்பதாரரின் உறவினர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் அல்லது தமிழ்நாடு புரி அந்த உயர்நீதிமன்றத்தில் பணிபுரிகிறார்களா அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, நோனா நோ கொடுக்கறது பெட்டர். எஸ்னு கொடுத்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்ய மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அல்லது வேறு பணியாளர் தேர்வு செய்யும் முகமையில் தாங்கள் தேர்வு கலந்து கொள்ள அல்லது தேர்வு பெ பெறுவதிலிருந்து நிரந்தரமாகவோ அல்லது குறிப்பிட்ட காலத்திற்கோ விலக்கி வைக்கப்பட்டுள்ளீர்களா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட்லேயோ இல்லை வேற ஒரு ரெக்ரூட்மெண்ட்லேயோ ஏதாச்சும் இதாகி நீங்கள் இது பண்ணி ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கீங்களான்றதை கேட்பாங்க. அதுக்குமே வந்து நோவே கொடுத்துக்கோங்க. உங்க மேலே ஏதாச்சும் கேஸ் இருக்கா அப்படின்றத வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு கேஸ் இருந்துச்சு அப்படின்னா எஸ் கொடுத்து அவரோட டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நோ அப்படின்றத வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பொது த பொது தனியார் துறை அமைப்பு அல்லது உள்ளூர் சுயநிதி நிறுவனத்தில் சேவை செய்கிறீர்களான்றதை வந்து கேட்டிருப்பாங்க. ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ல, ஸோ செல்ஃப் ஃபினான்சிங் இன்ஸ்டிடியூஷன்ல வந்து கேட்டிருப்பாங்க. அதையுமே கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் காவல்துறை கைது செய்யப்பட்டதோ இல்லை ஜாமீன்ல விடுவிக்கப்பட்ட அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கான்றதை கேட்டிருப்பாங்க. அதுக்குமே நோ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்க ஏதாச்சும் கட்சியில உறுப்பினராக இருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. இப்போ எஸ் கொடுத்தீங்கன்னா அதோட நம்பர் டீட்டெயில் இதெல்லாம் எக்கச்சக்கமா கேட்பாங்க. நோ கொடுக்கறது பெட்டர், நோ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏதேனும் தேர்தலில் வந்து போட்டிட்டு இருக்கீங்களான்றதை கேட்பாங்க. அதுக்குமே வந்து நோ கொடுத்துக்கோங்க. Next educational qualification community certificate வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் டிசி அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிஃபிகேஷன்ல ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதையுமே அட்டாச் பண்ணிக்கோங்க. Next character and conduct certificate upload பண்ண சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் அனெக்சர் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா உங்களுடைய நற்பண்பு நன்னடத்தை நன்மதி ஆகியவை குறித்து சான்று அளிக்கப்பட்ட இரண்டு நபர்கள் விவரம் அல்லது ஸோ இப்போ வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்களே, ஸோ அவங்களுடைய விவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏதேனும் ரெண்டு நபர்களுடைய விவரங்களை வந்து இதில் வந்து என்ட்ரு பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய designation, department, mobile number, address அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணிட்டேன். So personal information, educational qualification details, additional information details எல்லாமே என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா உறுதிமொழி டிக்ளரேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிட்டு எல்லா டேபுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எல்லாத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறமா நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்றத வந்து நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா டிக்ளரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ இங்கே வந்து என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. என்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து இப்போ நான் இங்கே செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸையுமே செக் பண்ணதுக்கு அப்புறமா கீழே சப்மிட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த சப்மிட் ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா சப்மிட் ஆயிரும். ஸோ கீழே வந்து சமர்ப்பிக்கப்பட்ட பின் வேறு எந்த மாவட்டத்திலும் இதே பதவியில் விண்ணப்பிக்க இயலாது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு மாவட்டத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத வந்து போட்டிருக்காங்க. ஸோ இப்போ எல்லாத்துக்குமே ஓகே கொடுத்து ப்ரெஸ் ஓகே கொடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து சப்மிட் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இங்கே நம்ம சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா சப்மிட் ஆயிரும். இப்போ அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அப்ளிகேஷன் அப்டேட் வந்து ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து அப்ளிகேஷன் எல்லாமே அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து அமௌண்ட் வந்து பெய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு சலான் எடுத்து நம்ம போயிட்டு பேங்க்ல தான் வந்து அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். இங்கே சலான் ஆப்ஷன் ரெண்டாவதாக கொடுத்துருப்பாங்க. இந்த சலான் எடுத்து நம்ம போயிட்டு பேங்க்ல போயிட்டு அமௌண்ட் பே பண்ணிட்டு அந்த சலான் எடுத்துட்டு வந்து மூணாவது ஆப்ஷனா அப்லோடு பெய்டு சலான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த அப்லோட் பெய்டு சலான் ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் அப்படின்றதான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியன் பேங்க் மூலியமா தான் வந்து சலான்ல வந்து அமௌண்ட் கட்டி இங்கே வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும் சலானை. ஸோ அப்லோட் சலான் ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், அதோடைய நோட்டிஃபிகேஷன் நம்பர் மேலே என்ட்ரு ஆயிருக்கும், அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்றத என்ட்ரு ஆயிருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் தான் அமௌண்ட் கட்டணும், ஃபைவ் ஹண்ட்ரட் என்ட்ரு ஆயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து challan number. So challan number வந்து இங்கே என்ட்ரு பண்ண சொல்லியிருப்பாங்க. சலான் நம்பர் என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா எந்த பேங்க்ன்றதை கேட்டிருப்பாங்க. யூஸ்வலாக இந்தியன் பேங்க்ல மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் இருக்குது. இந்தியன் பேங்க்ல மட்டும்தான் நம்ம வந்து பண்ணணும். அதுக்கப்புறமா எந்த பிரான்ச்ல பண்ணணும், சலான் டேட் வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா சலான் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வெரிஃபை பண்ணிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து மெயிலில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம் டேட் எல்லாமே உங்களுக்கு மெயிலில் மெசேஜில் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இதை பற்றின எந்த ஒரு ஃபர்தர் டீடைல்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அப்ளை பண்ணுறதை பற்றி எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கிளியர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே போல் நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்ட் நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you.